உன்னிலே என் நேசம் அத்தியாயம் பதினொன்று. மொட்டை மாடியில் பிற நிலவினையும் அதற்கு அழகு சேர்க்கும் நட்சத்திரங்களையும் கண்டவாறு அமைதியான சூழலை ரசித்துக் கொண்டிருந்தாள். மனதில் இருக்கும் கவலைகளை மறக்க வேண்டும் என நினைத்துக் கொண்டிருந்தாள் சஞ்சனா. வெகு நேரமாகியும் உறங்க வராதவளை தேடி வந்த மணிமேகலை தன் கரங்களை கட்டிக்கொண்டு நிமிர்ந்து வானத்தை பார்த்தவளின் அருகே வந்து நின்றாள். இரு நாட்கள் தான் சஞ்சனாவுடன் பழகியிருந்தாலும் அவளை பற்றி நன்றாகவே அறிந்து கொண்டாள் மணிமேகலை. நேற்று இருந்தவள் இன்று முற்றிலும் வேறாக மாறியிருக்க அதற்கு காரணம் தன்னண்ணன் இல்லாததே என்பதையும் அறிந்தாள். என்னாச்சு சஞ்சனா, தூக்கம் வரலையா? பத்து மணிக்கு மேலாச்சு? அருகில் வந்து நின்று கேட்க அதனை கேட்டு அவளின் புறம் திரும்பி நின்றாள். ஒன்னும் இல்ல மணிமேகலை, புது இடம் இல்ல, அதான் தூக்கம் வர கொஞ்சம் கஷ்டமா இருக்கு. சில்லுன்னு காத்தடிச்சதுல நேரமே போனது தெரியாம அப்படியே இருந்துட்டேன். சரி வா போகலாம். சும்மா நீ காணுமேனு தான் தேடி வந்தேன், இன்னும் கொஞ்ச நேரம் இருக்குன்னா இரு, நான் கீழே போறேன் என்றவளோ திரும்பி நடக்க பின் எதையோ யோசித்து சஞ்சனாவின் அருகில் வந்தாள். நீயும் இருக்கன்னா இரு. ஐயோ வேண்டவே வேண்டாம், அப்புறம் காலையில சீக்கிரம் எழுந்திருக்க முடியாது. ஆமா நீ ஏன் சீக்கிரம் காலையில எந்திரிக்கிற? எனக்கு தெரிஞ்சு நீ சமையல் கட்டு பக்கம் போகவே மாட்ட, அப்புறம் ஏன் எந்திரிக்கிற? சந்தேகமாய் கேட்க, என்ன இவ, நம்ம தானே எப்பவும் எல்லார்கிட்டையும் போட்டு வாங்குவோம், இப்ப என்கிட்டயே போட்டு வாங்குறா? அவ்வளோ சீக்கிரம் சொல்ல வச்சிருவனா, நான் யாருன்னு நினைச்ச? மனதிற்குள் நினைத்து கொண்டு நின்றாள். ஹோய் மணிமேகலை, நின்னுகிட்டே ட்ரீமுக்கு போயிட்டியா என்ன? சேச்சே, அந்த பழக்கம் நமக்கு இல்ல, அது ஒரு முக்கியமான வேலை, அதான் காலையில சீக்கிரம் எந்திரிச்சிடுவேன். சரி நான் போய் ஏன் இப்ப வந்தேன்னு சொல்லிட்டு போயிடுறேன். என் அண்ணன் எப்படியும் நாளை மறுநாள் தான் வரும், உன்கிட்ட பேசணும்னு சொல்லிச்சு, நம்பர் தரேன் நோட் பண்ணிக்கோ என்க. சரி என்ற சஞ்சனா வேகமாய் தன் கைபேசியை எடுத்து ஏன் என்ன என்று கூட எதுவும் கேட்காமல் அவள் கூறிய உடனே நம்பரை பதிவு செய்து கொண்டாள். சரி நீ கால் பண்ணி பேசிட்டு வா, நான் கீழே போற, ரொம்ப லேட் பண்ணாத சரியா என்றவளோ அங்கிருந்து சென்றாள் மணிமேகலை. அவள் செல்லவே பதிவு செய்து வைத்த ஆரூரனின் நம்பரை கண்டவாறு யோசிக்க ஆரம்பித்தாள். என்ன பேசணும்? அதான் என் நம்பர் இருக்குல்ல, கால் பண்ணி இருக்க வேண்டியதானே, எதுக்கு மணிமேகலை கிட்ட சொல்லி பேச சொல்லியிருக்கான்? ஒருவேளை எனக்கு பண்ணி நான் எடுக்காம இருந்திருப்பனோ? சேச்சே, அதுக்கு வாய்ப்பே இல்லையே, ஏன்னா மொபைலை நான் எங்கேயுமே வைக்கலையே. சரி விடு, எப்படியோ உனக்கு ஒரு நல்லது நடந்திருக்குல, அதை நினைச்சுக்கோ சஞ்சனா. அவன்கிட்ட பேசணும் பார்க்கணும்னு நினைச்சுதானே தவிச்சுக்கிட்டு இருந்தேன், இப்பதான் அதுக்கான வாய்ப்பு கிடைச்சிருச்சே, பின்ன ஏன் யோசிக்கிற, கால் பண்ணி பேசு என்று மனம் உரைக்க கரங்கள் இரண்டும் தானாக அவனின் எண்ணிற்கு அழைத்தது. தன் அழைப்பு செல்லும் ஓசையை விட தன் இதய துடிப்பின் ஓசையே தனக்கு அதிகம் கேட்க அவன் எடுக்கும் வரை ஒருவித பதட்டத்தோடு அங்கும் இங்கும் நடைபயின்று கொண்டிருந்தாள். அதே நேரம் இங்கே அழைப்பு துண்டிக்கும் கடைசி நிமிடம் அதை உயிர்ப்பித்தவனோ, சொல்லு சஞ்சனா, நித்திரையின் கலக்கத்தில் கேட்டான் ஆரூரன். எடுத்ததும் சஞ்சனா என்று அழைத்ததிலே அறிந்து கொண்டாள் அவனிடம் தன் நண்பர் அழியாது இருக்கிறது என்று. அதை போல் தானும் இருக்க வேண்டும் என நினைத்தாள். ஹலோ சஞ்சனா, லைன்ல இருக்கியா?
மௌனம் மட்டுமே கிடைப்பதால் படுக்கையில் இருந்து எழுந்து அமர்ந்து கேட்டான். ம் இருக்கேன் சி சீனியர் என்று தடுமாறி எப்படி அழைக்கவென உரைக்க அதனை கேட்டு நித்திரை களைய ஒரு புத்துணர்வு தொட்டிக் கொண்டதை போல் உணர்ந்தவனோ, நான் உன்னோட ஆறு தான் சஞ்சனா, சாரி சொல்லு என்ன விஷயம்? மென்மையாய் அதே நேரம் சந்தோஷமாகவும் கேட்டான். முதல் முறை அவனாக தனக்கு அழைத்திருக்கிறாள் என்பதால் சிறகு முளைத்த பட்டாம்பூச்சியைப் போல் உணர்ந்தான். சாரி, என்னால தானே உங்களுக்கு கஷ்டம் என மூன்று வருடங்களுக்கு முன் நடந்ததை நினைத்து கேட்க, ஆமா அத்தை மகளே ரொம்ப கஷ்டமா இருக்கு, இப்ப கூட உன் நினப்பா தான் இருக்கு, தூக்கமே இல்ல தெரியுமா அத்தை மகளே கவலையோடு உரைப்பது போல் உரைக்க அதனை கேட்டவளோ வேகமாய் ஒரு நொடியில் கோபம் கொண்டாள். நல்லா தூங்கிட்டு எப்படி நீங்க தூக்கமே இல்லைன்னு சொல்ற? எனக்கு என்ன தெரியாதுன்னு நினைச்சியா? நீ முதல்ல சொல்லு, சஞ்சனா சொல்லும் போதே நல்ல தூக்கத்துல இருந்தேன்னு எனக்கு தெரியும் என்று தன்னையும் அறியாமல் ஒருமையில் அழைத்து பேசினாள். அவளின் ஒருமை பேச்சு தங்களுக்குள் அதிக நெருக்கம் வந்ததை போல் உணர்ந்தவனோ, சரி ஆனா உன் நினப்பாவே தானே இருக்குடி, என்ன பண்ணலாம் சொல்லு காதலோடு கேட்க, அவ்வளவு நினப்பு இருந்தா இங்க வர வேண்டியதானே, எதுக்கு எங்கேயோ போயிருக்கீங்க? அவனை காண வேண்டுமென எண்ணமோ அவளை அவ்வாறு பேச வைத்தது. அங்க வந்தா நீதான் என்ன கண்டுக்கிடவே மாட்டேங்கியே, நேத்து முழுக்க உன் கண்ணு முன்னாடிதான் இருந்தேன், நீ என்ன பண்ணுன? துஷ்டனை கண்ட மாதிரில பார்த்த, அது உன் மேல ஒரு கோபம், அதனால அப்படி பண்ண, இனிமே அப்படி பண்ண மாட்டேன். அப்ப நீ என்ன சொல்ல வர? சீக்கிரம் வாடா என் மாமா மகனே, நீ இல்லாம என்னால இருக்க முடியலன்னு சொல்ற, அப்படித்தானே? கேட்க அவன் சரியாக கூறியதை கேட்டு அதிர்ந்தாள். இல்ல இல்ல அது அது வந்து நான் நான் அப்படியே இல்ல, குட் நைட் என்று ஏதேதோ உளறி வேகமாய் தன் கைபேசியை கட் பண்ணினாள். என்ன இது, இவன்கிட்ட பேசினாலே நான் ஏதேதோ உளறேன், இப்ப நானா இப்படி பேசினேன், அதுவும் இந்த ராத்திரி நேரம், என்ன நினைச்சிருப்பானோ? ஏ சஞ்சனா உனக்கு இது தேவையா? போச்சு, பேசிட்டு பேசிட்டு என்ன நினைப்பானோன்னு ஒரு எண்ணம் வேற. தனக்குள்ளே புலம்பியவாறு இருக்க நேரம் செல்வதை உணர்ந்து கீழே சென்றாள். ஆதவன் விழித்திறக்க வழக்கம் போல் அலார ஒளியாய் சேவல் கூவவே அவரவர் வேலையை பார்க்க எழுந்து சென்றனர். அப்போதுதான் உறக்க ஆரம்பித்த சஞ்சனா இழுத்து மூடி தூங்கினாள். நேரம் சென்று மெல்ல அரை உறக்கத்தில் இருந்த விழித்தல இரு நாட்களாக மணிமேகலை மலர் இருவரும் பேச்சு சத்தம் அல்லது அவர்களின் வாக்குவாதம் கேட்டு எழுந்தவள் இன்று அந்த அறை அமைதியாக இருக்கவே சுருண்டு திரும்பி படுத்துக் கொண்டாள். அடுத்த நொடி பதறி அடித்துக் கொண்டு எழுந்து அமர அவளின் முன் புன்னகையோடு படுக்கையில் உரிமையாக அமர்ந்திருந்தான் ஆரூரன். தான் காண்பது எதுவும் கனவா என்ற நினைப்பில் விழிகளை கசக்கிக் கொண்டு உற்று காண அவளின் நெற்றியின் ஒற்றை விரலை வைத்து பின்னே தள்ளினான். என்னாச்சு அத்த மகளே, மணி பத்தாவது, இன்னும் தூங்குற? நானும் எவ்வளவு நேரம் தான் நீ எழுந்திருப்பேன்னு காத்துக்கிட்டு இருக்க சொல்லு. யாராவது வந்தா என்னை பத்தி என்ன நினைப்பாங்க? நான் நான் படுக்கையை விட்டு எழுந்து நின்று திணற, என்ன நான் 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 நீதானே சொல்லு, என்னைய வர சொன்ன? இப்ப எப்படி பாக்குற? ஒரு நாள் கூட என்ன பார்க்காம இருக்க முடியல போல. அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, நீ முதல்ல வெளியே போ, மணிமேகலை வரப்போறா. வந்தா என்ன வரட்டும். ஐயோ, தன் காதிலை உதறிக்கொண்டு தவிப்போடு கத்த, இன்னும் கொஞ்சம் சத்தமா கத்துனா நல்லா இருக்கும், அப்பதான் எல்லாரும் வருவாங்க. நம்ம ஒன்னா இருக்கிறத பார்த்து அவங்களே நமக்குள்ள ஏதோ இருக்குன்னு புரிஞ்சுப்பாங்க. நமக்குள்ள ஒண்ணும் இல்ல, சும்மாவே மணிமேகலை என்ன வச்சு செய்யறான், இதுல இது வேறயா? முதல்ல போ. ஏய் என்னடி நீ போனா வா வான்னு சொல்லி கூப்பிட்ட, வந்தா போ போன்னு சொல்ற, என்ன பார்த்தா உனக்கு எப்படி தெரியுது? வம்பிழுப்பது போன்று கேட்டு அவளை நெருங்க அதனை கண்டவளோ வேகமாய் பின்னே நகர்ந்தாள். இங்க பாரு ஆறு, நீதான் என்கிட்ட ஏதோ பேசணும்னு சொன்னேன்னு மணிமேகலை தான் சொல்லி உன் நம்பர் கொடுத்தா. நான் அதுக்கு தான் கால் பண்ணேன், உன்னை இங்க வர சொல்றதுக்குலாம் இல்ல, நீயா தான் அப்படின்னு பேசுன. ஏ லூசு அத்தை மகளே, உன்கிட்ட பேசுனா நான் நேராவே பேசியிருக்க மாட்டேனா? இல்ல கால் பண்ணி தான் பேசியிருப்பேன். எதுக்கு தேவையில்லாம மணிமேகலை கிட்ட சொல்லி சொல்ல சொல்ற? கொஞ்சமாவது உனக்கு அறிவுங்கிறதே இல்லையா? யார் எனக்கு அறிவு இல்லையா இல்ல உனக்கு அறிவு இல்லையா? சரி, அப்படியே என் நம்பர் வச்சிருந்தா ஏன் எத்தனை நாள் கூப்பிடல? இப்போது ஏன் இதனை பற்றி கேட்கிறோம் என்பது தெரியாமலே கேட்டாள். நான் ஏன் உனக்கு கால் பண்ணி பேசணும்? ஏன்னா நீ கூற வந்தவளோ வேகமாய் தன் நாக்கினை கடித்து கொண்டு, வேண்டா சஞ்சனா, இப்படிதான் ஒவ்வொரு முறையும் பார்க்கும் போதெல்லாம் ஏதாவது சொல்லி உளறிடுற மனதிற்கு நினைத்து கொண்டு நின்றிருந்தாள். சொல்லு, எதை சொல்ல வந்தையே? நான் என்ன சொல்ல வந்தேன்னு உனக்கு தெரியுமா? தெரிஞ்சு ஏன் கேக்குற? முதல்ல நீ வெளியே போ என்றவளோ அவனின் கரங்களை பற்றி திருப்பி தள்ளி கொண்டு சென்றாள். ஹே, கஷ்டப்பட்டு நாலு மணிக்கெல்லாம் எழுந்து வந்தேன்டி உனக்காக கெஞ்ச, அப்ப போய் தூங்கு. வெளியே தள்ளியவளோ மற்றவர்கள் காணும் முன் தன் அறை கதவினை சாத்தி அதில் சாய்ந்து தன் மூச்சினை வெளியிட்டாள். அவனை கண்டது அதைவிட மறைமுகமாக தங்களின் காதலை பற்றி பேசிக் கொள்வதை நினைத்தவள் மனமோ துள்ளி குதிக்க ஒரு குத்தாட்டம் போடலாம் போன்று தோன்ற சந்தோஷமாக ஆட ஆரம்பித்தாள். நேரம் சென்று மாலை நெருங்க இப்போது மலர் தன்னை சிறிது அலங்கரித்துக் கொண்டிருக்க அதனை கண்ட சஞ்சனா, என்னாச்சு மலரு, வெளியே எங்கேயும் போறியா கேட்டவாறு படுக்கையில் அமர்ந்தாள். நான் எங்கேயும் போகக்கூடாதுன்னு அப்பத்த சொல்லிருக்கு, அப்ப எதுக்கு இப்படி கிளம்பிக்கிட்டு இருக்க? சந்தேகமாய் கேட்க வெக்கத்தோடு தலை குனிந்தாள் பனிமலர். ஐயோ மலர், இப்பதான் முத முறையா ஒரு பொண்ணு வெக்கப்படுறத பாக்குறேன், அப்படி என்ன விஷயம்? அருகில் வந்து கேட்க, இன்னும் கொஞ்ச நேரத்துல அவங்க வரப்போறாங்க சஞ்சனா என சினுங்கிக் கொண்டே உரைத்தாள். அவங்களா? யாரு? நான் கட்டிக்க போறவங்க. You mean உன்னோட ஹபி? பாருடா, அதான் இன்னைக்கு காலையில இருந்து சந்தோஷமா சிரிச்சுக்கிட்டே இருக்கியா? இந்த நேரம் பார்த்து மணிமேகலை இல்லாம போயிட்டாலே. போ சஞ்சனா, நீ வேற, நானே அவங்க எதுக்காக வர்றேன்னு தெரியாம இருக்கேன், கேட்டாலும் சொல்ல மாட்டிக்காக. ஓ, அப்ப கான்டாக்ட்ல தான் இருக்கீங்களா? எப்ப நீ பேசுனா நான் உன் கூடவே தானே இருக்கேன், நீ மொபைல் யூஸ் பண்ணி பார்த்ததே இல்லையே. நான் கொஞ்ச நேரம் பேசுவேன். சரி, நான் பார்க்க எப்படி இருக்கேன் சொல்லு, எனக்கு என்னன்னே தெரியல, ஒரு மாதிரியா பதட்டமா இருக்கு. எழுந்து நின்று தன்னை காட்டி கேட்க, தன்னவன் வருகிறான் என்பதும் தனியொரு அழகு என்றும் என்றும் இருப்பதை விட அன்று ஏனோ ஒரு வித மலர்ச்சியை மலரின் முகத்தில் கண்டாள் சஞ்சனா. இப்படி ஒரு வாய்ப்பு, அதாவது தன்னை ஏங்க வைத்து காண ஆரூரன் வருவது என்பது நிச்சயம் நடக்கவே நடக்காது. அப்படி நடந்தால் எப்படி இருக்கும்?
நினைத்து பார்த்து சிரிக்க, ஏய் சஞ்சனா அழைத்தவாறு அவளை உலுக்கினாள். சொல்லு மலரு, நான் கேட்டதுன்னு நீ சொல்லவே இல்லையே. ரொம்ப அழகா இருக்க, இன்னைக்கு என் அண்ணன் கண்ணு உன் மேலதான் பாரு என்க அதே நேரம் மலர் ஹாலில் அழைத்தனர். போ போ கூப்பிடுறாங்க, ஒருவேளை வந்துட்டாங்க போல. அதுக்குள்ளவா? ஐயோ என்னன்னு தெரியலையே, கொஞ்சம் பயமா இருக்கு. இப்போன்னு பத்து மணி மேல வேற இல்ல, நீ என் கூட வாயேன் பிளீஸ் துணைக்கி என்ற சஞ்சனாவின் கரங்களை பற்றி கொண்டு கெஞ்ச, சரி வா நானும் வரேன் என்றதும் இருவரும் அந்த அறையினை விட்டு வெளியேறினர். மெல்ல தயங்கிக் கொண்டு தலைகுனிந்தவாறே ஹாலில் வந்து நிற்க, மாப்பிள வந்திருக்காக வாங்கன்னு ஒரு வார்த்தை கூப்பிடு என்று அவளின் என்று அவளின் அருகில் வந்து நின்று தனலட்சுமி உரைத்தார். அதனை கேட்டு நிமிர்ந்து லேசாக உதடுகள் துடிக்க, வாங்க மென்மையாய் சத்தம் வராமலே உரைத்தாள். அவனும் அவளை கண்டு தலையசைத்து லேசாக புன்னகை ஒன்றை மட்டும் வீசினான். மலரினை விட வந்தவன் தயங்குவது சஞ்சனாவிற்கு புதிதாக இருந்தது. கிராமத்தில் வாழ்பவர்கள் அனைவரும் இப்படித்தானா, அல்லது தன் விழிகளுக்கு மட்டும்தான் அப்படி தோன்றுகிறதா? தான் பார்த்தவரை மருமகன் மனைவியின் பிறந்த வீட்டுக்கு தயக்கமே இல்லாமல் வருவது, பேசுவது, நடமாடுவது இப்படித்தான் கண்டிருக்கிறோம். அதனாலே அந்த செய்கை புதிதாக தோன்றியது அவளுக்கு. அம்மாடி மலரு வாமா, இப்படி வந்து உட்காரு. சஞ்சனா நீயும் வாமா என்ற அப்புச்சியும் அப்பத்தாவும் அழைக்க இருவரும் அங்கிருந்த சோஃபாவில் அமர்ந்தனர். மாப்பிள்ள, இவ என்னோட மக பிள்ளை பேத்தி, உங்க கல்யாணத்துக்கு வந்திருக்காக, உங்களுக்கு தங்கச்சி முறை வேணும். ஓ அப்படியா, சரி. ஹாய், நான் Vasanth. Hello, I am Sanjana from Bangalore. நல்லா இருக்கீங்களா அண்ணா? ரொம்ப நல்லா இருக்கேம்மா. இந்தாங்க மாப்பிள்ள காஃபி எடுத்துக்கோங்க என்றவாறு அந்த வீட்டின் மூத்த மருமகளான ஆருவின் அன்னை வந்து கொடுக்க நன்றி கூறிவிட்டு அதனை வாங்கி கொண்டான். அதனைத் தொடர்ந்து அங்கே அமர்ந்த மற்ற அனைவரிடம் தர அவர்களும் வாங்கி கொண்டனர். சிறிது நேரம் மௌனம் செல்ல இந்த மௌன இடைவெளியில் தங்களின் காதலை விழியசைவால் பேசிக் கொண்டிருந்தனர் மலரும் வசந்தும். நேரம் செல்ல சிறிது நேரம் பொதுவாக பெரியவர்கள் பேச, சரிங்க எங்களுக்கு நேரமாச்சு, அப்ப நான் அப்படியே கிளம்புறேன் கூற, சரிங்க மாப்பிள்ள பார்த்து பத்திரமா போயிட்டு வாங்க. அம்மாடி மலரு, மாப்பிள்ளைக்கு உன்னோட விரல் அளவு வேணுமா, நிச்சயம் மோதிரம் வாங்க, உன் மோதிரம் ஏதாவது இருந்தா உன்னை எடுத்து கொடுமா. சரிங்க அப்பத்தா என்றவளோ தன் அறைக்கு சென்று சிறிது நேரம் பின் கையில் ஒரு மோதிரத்தோடு வந்து நின்றாள். அதை மாப்பிள்ளை கிட்ட கொடுமா என்க தலையாட்டியவளோ எழுந்து நின்று தன்னவனின் முன் தயக்கத்தோடு வந்து நின்றாள். கரங்களில் இருந்த மோதிரத்தை அவனிடம் நீட்ட அதனை வாங்கிய வசந்தின் விரல்கள் மென்மையாய் மலரின் கரங்களில் பதிய நெளிந்து கொண்டு விலகினாள் அவள். அதன் பின் அனைவரிடமும் கூறிக்கொண்டு வசந்த் செல்ல அவன் செல்வதை கண்டவாறு அப்படியே நின்ற மலர் சந்தோஷமாக பின் தன் அறைக்கு செல்ல சஞ்சனாவும் பின்னே சென்றாள். நன்றி.